Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன். ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எதை பார்ப்போம்னா, கிரக கோள்கள் எப்படி உட்காந்துருக்காங்க, அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில், அதுதான் பார்க்கணும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா, நவகிரகங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க. மீன ராசியிலே ராகுவும் கன்னியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், ஒரு பெரிய சந்தோஷம். ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதே போல் புதனும் சுக்கிரனும் கூட சிம்மம் மற்றும் கன்னியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம், இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது. பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும், கவலை வேண்டாம். அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா, சனியும் சூரியனும் சமசப்தமாக 7க்கு 7 சந்திச்சுக்க போகிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார். அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும், கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகள், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு நல்ல ரேங்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேம் கிடைக்கும். ஏன் கவர்மெண்ட்டுக்கே கூட ஒரு நல்ல நேம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் உங்கள் நேம் டெவலப் ஆகும். அதோடு மட்டுமல்லாது பேர் புகழ் கூடும். பொதுவாக எல்லாருக்குமே பேர் புகழ் கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய அரசியல் சிக்கல்கள் அல்ல அரசாங்க சிக்கல்கள் அல்லது வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான காலங்கள் உண்டு. நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியாமல், எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல குரு கிடச்சி வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு கிடச்சி இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க, இந்த யாகத்தை செய்யுங்க, அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே. அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குருமங்கள யோகம், நிறைய இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு வீடு இருக்கக்கூடிய, குடியிருக்கக்கூடிய வீடுகள் அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்கள் அல்லது தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்கக்கூடிய இடம், அந்த வாடகை இடமாக கூட இருக்கலாம், இல்லை சொந்த இடமாகவும் இருக்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல இடதோஷங்கள் அதிகமாக இருக்கும், செய்வினை தோஷங்களாக இருக்கும். இல்லைன்னா அது ஏற்கனவே அந்த இடத்துல நிறைய பேர் இருந்திருப்பாங்க, யாருமே பெட்டராக சூப்பராக இருந்திருக்க முடியாது. காலி பண்ணி காலி பண்ணி அவங்க கை மாறி கை மாறி கடைசியில் இன்னொருத்தர் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்துருப்பீங்க. அப்போ தொழில் பண்ணக்கூடிய பூமி அந்த இடதோஷங்கள் இருக்கலாம். அந்த இடதோஷங்கள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அதை நல்ல வழிகாட்டுவதற்கு குருவும் செவ்வாயும் உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல குரு கிடைக்கப் போகிறார். கவலை வேண்டாம்.
அதே போல் சூரியன் சுயாட்சி பெறுகிறார். சந்திரன் வீட்டில் ஒரு 15 நாளும், மீதி 15 நாட்கள் எங்கே இருக்க போகிறாருங்க? அவரே தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வருகிறார். அப்போ உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அங்கே ஏற்படுகிறது. தலைமை பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நன்மையை செய்கிறார்கள். அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே, 12 ராசி என்பவர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள். சரி, அப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம்? உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சந்தோஷமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மிதுன ராசியை பொறுத்தவரையில் ஏற்கனவே நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. நான் பல பதிவுகள் அதை சொல்லியிருக்கிறேன். மெயினாக உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் பாவத்தில் மற்றும் 3ஆம் பாவத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாத கடைசியில் கேந்திரம் ஏறுகிறார். அங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவுடைய பார்வையை பெறப்போகிறார். குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்துக்கு 5ஆம் இடம் கன்னி. அப்போது மிதுன ராசிக்கு 4ஆம் இடம் 2வது கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் வந்து கன்னி ராசிக்கு போகும்போது இன்னும் கூட ஒரு நல்ல சந்தோஷமான கால நேரங்கள் அமையப்போகுது. ஒரு நல்ல நேரம் பிறக்க போகுது. மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் பிறக்க போகின்றது. உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகுது, ஒரு கவலைகள் காணாமல் போகும். இன்னும் சொல்லப்போனால் காணாமல் போன தொலைந்த பொருட்கள் கூட, இதை வச்ச சாமி ஒரு 5 சவரன் இதை வச்சேன், எங்கேயோ வச்சுட்டேன் காணோம், அந்த மாதிரி தொலைந்த பொருட்கள் கூட மீண்டும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனக்கு அந்த தோடு கிடைக்குமா, எனக்கு அந்த மோதிரம் கிடைக்குமா, என் செயின் கிடைக்குமா, அந்த மாதிரி தொலைந்து போன பொருட்கள், தொலைந்து போன வாழ்க்கை, நான் அதை மிஸ் பண்ணிட்டேன் சாமி, என்னை எங்கள் வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டார், இல்லை மனைவி விட்டு போயிட்டாங்க, இல்லைன்னா என்னுடைய காதலர் விட்டு போயிட்டார், எனக்கு திருப்பி அதெல்லாம் கிடைக்குமா, அல்லது வேறு எதனா அவங்க வீட்டுக்கு போய் மாற்றிக்கிட்டாங்க, அந்த வசியம் சம்மந்தப்பட்டது, செய்வினை கோளாறுகள் சம்மந்தப்பட்டது. மெயினாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய இந்த செய்வினை கோளாறுகள் அது நம்ம நிறைய பார்க்குறோம். வெளிநாடுகளில், மெயினாக வெளிநாடுகளில் நிறையவே பார்க்குறோம். சிங்கப்பூர், மலேசியா, கனடா இந்த மாதிரி நாடுகள்லாம் அந்த செய்வினை கோளாறுகள் நிறைய, அந்த போட்டி பொறாமைகள் அதிகமாக உள்ளன. கண் திருஷ்டிகள், மெயினாக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள், இதெல்லாம் அக்கம்பக்கத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள், இதெல்லாம் அதிகமாக நம்ம மிதுன ராசிக்கு இருக்கின்றது. அப்போ இந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில் இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய எனதருமை மிதுன ராசி நேயர்களே, அந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து விடுதலை.
அப்போ இதுக்கெல்லாம் என்ன சாமி பண்ணுறது? மனசு ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது, மனசில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது சாமி, அல்லது வீட்டில் ஏதேனும் பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கின்றது, வீட்டில் ஒரு நிம்மதியாகவே இல்லை சாமி, வெளியிலலாம் போனால் சந்தோஷமாக இருக்கும், வெளியிலலாம் போனால் ஃப்ரீயாக இருக்குது, ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறோம். பட் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்னு சொன்னால் அப்புறம் கை கால் வலிக்குது, உடம்பு வலிக்குது, இல்லை ஏதேனும் ஒரு சண்டை சச்சரவு வருது, தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத வாக்கு, சந்தோஷமாக பேசிகிட்டே இருக்கோம், அப்படியே ஒரு வார்த்தையை பிடிச்சி கிட்டுக்கிட்டுன்னு சூழ்நிலையை மாறி போயிடுது. அப்போ வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது சாமி, வீட்டுக்குள்ளே தான் பிரச்சனை இருக்குது. இடதோஷங்கள் பிரச்சனையாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகளுக்கு இருக்கக்கூடிய மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் அந்த புதையல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய மிதுன ராசினியர்களை இதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக கவனமாக அதை கையாள வேண்டும். அலட்சியமாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருக்காது, அதெல்லாம் பார்த்துக்கலாம், அந்த அலட்சியம் இருக்கக்கூடாது. ஏன்னா வீடு தான், குடியிருக்கக்கூடிய வீடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது தொழில் செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம், கடையாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம். இந்த இடம் இருந்தவரும் சூப்பராக இருந்தது சாமி, இந்த இடத்த மாற்றி வச்சேன், இல்லைன்னா இந்த டேபிள் எப்படி திருப்பி போட்டேன், இந்த சேரை எப்படி திருப்பி போட்டேன், ஒரு வாஸ்து பார்த்தேன். அப்போ இந்த மாதிரி தசை மாறுதல்கள் இருக்கக்கூடாது. அந்த தசை ரொம்ப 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 முக்கியம். அந்த திசை தான் உங்களை வந்து காப்பாற்றும், அது திசை தான் உங்களுக்கு கை கொடுக்கும், அதுதான் அதிர்ஷ்டமானதாக இருக்கும், லக்கியாக இருக்கும். தசையை மாற்றக்கூடாது, தசை மாறிடக்கூடாது, அதிர்ஷ்டம் திசை மாறிவிடும். எனவே அந்த மாதிரி இடங்கள்லாம் சின்ன சின்ன சென்டிமெண்ட்ஸு, இதற்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் தர வேண்டும் எனதருமை மிதுன ராசி நேயர்களே. அதே போல் தான் நான் சொன்னேன் இடதோஷ பிரச்சனைகள்னு சொன்னேன். இடதோஷ பிரச்சனைகள்லாம் வீடு, குடியிருக்கக்கூடிய வீடு பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது காடு பிரச்சனையாக இருக்கலாம், விவசாய நிலங்களாக இருக்கலாம், தோட்டம் துறவாக இருக்கலாம், அல்ல வந்து தோப்பாக இருக்கலாம், பண்ணைகளாக இருக்கலாம். எல்லாம் ஒரு நேரத்தில் ஓஹோன்னு வாழ வச்ச இடம் சாமி என்ன இது, இதுதான் சாமி என்னை கட்டி காப்பாற்றி என்னை ஒரு ஆளாக மாற்றிச்சு, இன்றைக்கி என்ன தலைகீழ மாறி போயிருக்கு சாமி இது அப்படின்னு மிகுந்த கவலையோடு இருக்கின்ற மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய தொழில் உங்களை காப்பாற்றும். அப்போ ஏதோ நீங்கள் நல்லா ஜம்முன்னு ஒரு ராஜா மாதிரி கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருந்தீங்களோ, எந்த கால நேரம் உங்களை தர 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 தரன்னு பிடிச்சி கீழே இழுத்துன்னு வந்து விட்டுதோ, அதுக்கெல்லாம் அந்த இடதோஷம் காரணமாக இருக்கும். அந்த பூமி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம், தொழில் நடத்தக்கூடிய இடமாக இருக்கலாம், விவசாய பூமியாக இருக்கலாம்.
அப்போ அந்த பூமி இடதோஷத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணாத வரையிலும் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. அப்போ நீங்கள் இந்த விஷயத்தை முதல்ல தீர்வாக மனசில் ஒரு நாள் தீர்மானம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ எந்த வழிபாடுகளை விட இந்த இடதோஷ நிவர்த்தி தான் உங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த வளர்ச்சியை கொடுக்கும் மிதுனராசி அன்பர்களே. அதே போல் தொழில் போட்டிகள், தொழில் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு அலைஞ்சிட்டு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருக்க சாமி கோர்ட்டு கேஸுன்னு ஒரு தீர்ப்பு வரப்போகுது, அர்ஜென்ட்டாக ஒரு தீர்ப்பு வரப்போகுது, இது நமக்கு ஃபேவரபுளாக வருமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக மிதுனராசி என்பர்களே உங்களுக்கு ஃபேவரபுளான தீர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வருமானங்கள் அதிகரிக்கும், திருமண யோகங்கள் அதிகரிக்கும். 40 வயசாது, 38 வயசாது பொண்ணுக்கே 40 வயசாதுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக திருமண யோகங்கள் கைகூடும். இன்னும் சொல்லப்போனால் முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம், வயோதிக பருவத்தில் 50 வயசு 54 வயசில் வரக்கூடிய ஆசைகள், திருமண ஆசைகள், இந்த மாதிரி இருக்குமே ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் உண்டு. பணங்காசுகள் கிடைக்கும், வராத பணங்காசுகள் வந்து சேரும். கொடுத்த பணம் ஏமாந்திருப்பீர்களே ஆனால் எனக்கு இவ்வளோ காசு வரணும் சாமி, என்னை ஏமாற்றிட்டாங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க, நான் உதவி பண்ணேன், அந்த மாதிரி வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவை வந்து சேரும். மெயினாக அந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இதில் போய் பணத்தை போட்டு ஏமாந்துட்டீங்க, ஸோ இதெல்லாம் வர வைக்கிறதுக்கான வழிவகை உண்டு, வாய்ப்புகள் இருக்குது, கவலை வேண்டாம் எனதருமை மிதுன ராசி நேயர்களே. அதே போல் பிள்ளைகளை பற்றிய கவலைகள், அது சினிமா துறையாக இருக்கலாம், மெயினாக சினிமா துறையில் அரசியல் குடும்பங்கள், அல்லது வந்து ஒரு ஆன்மீக குடும்பங்கள், ஆன்மீக மடாதிபதிகள், உங்களுக்கெல்லாம் அந்த பிள்ளைகளை அடுத்த யாரை கொண்டு வருது, அடுத்த பிள்ளைங்களை எப்படி செட் பண்ணுறது, அல்லது பிள்ளைங்களை பற்றிய கவலைகள், பிள்ளைகள் வாழ்க்கையை பற்றிய கவலைகள், அவங்க வருமானம், எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால், மெயினாக வாழ்க்கையை பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுனராசி என்பர்களே. பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். மெயினாக உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய குழப்பம் விலகும். ஒரு மன பயம் இருக்குமே ஆனால் அந்த மன பயம் விலகும் எனதருமை மிதுன ராசி நேயர்களே. அப்போ பொதுவாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே ஜென்ரலாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி என்பர்களுக்கு சிறப்பாகவே உள்ளது. ஆனால் நான் நல்லா இல்லை சாமி, எனக்கு கஷ்டமாக இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, நான் வந்து ட்ரபுளில் இருக்கேன், அப்போ எனக்கு என்ன பண்ணுறது, எனக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னாக்கா அதுக்கு உங்களுடைய தலையெழுத்து, உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு, நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணுறவராக இருக்கலாம், மல்டி பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனாக இருக்கலாம், பெரிய குடும்ப கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் வேலை பிரச்சனையாக இருக்கலாம், ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளமாக இருக்கலாம், உத்தியோகத்தில் பிரச்சனைகளாக இருக்கலாம், வளர்ச்சி பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக மிதுன ராசி என்பவர்களே அது உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கான வழிவகைகள் பரிகாரங்கள் தெரிந்து ஆலய வழிபாடுகள் தெரிந்து செய்வீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.